அவர் வந்ததனுடைய நோக்கம் அவருக்கு அரசியல் ரீதியாக நிறைவேறி இருந்தாலும் கூட மன்னார் மக்களுக்கு எந்த விதமான பயனும் கிடைத்ததாக தெரியவில்லை. மன்னாரிலே இனிமேல் எதிர்காலத்தில் குடியேறுவதற்கு எந்த விதமான ஒரு நிலமும் இங்கு இல்லை. 63,059 ஹெக்டேரை மன்னார் மொத்த நிலப்பரப்பில் இருந்து காணவில்லை. காணி விடுவிப்போ அல்லது காற்றாலை உற்பத்தியை மின்சார உற்பத்தியை தொடர்வதில் இருக்கின்ற விவகாரமோ அல்லது கனியமண் அகழ்வு விவகாரத்திலோ எந்த விதமான உத்தரவுகளும் பிறப்பிக்கவில்லை. அவர் அரசியல் நலன் சார்ந்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் இந்திய பிரதமர் வருகையை முன்னிட்டு இந்தியாவோடு தனது அரசியல் இருப்பை நிலைநிறுத்திக் கொள்கின்ற விவகாரத்திலே மன்னாருக்கு வந்து சென்றிருக்கிறார். அதிலும் காற்றாலை மின் உற்பத்தியை இந்தியாவுக்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்து வழங்குகின்ற விவகாரம் சம்பந்தமாகவும், தலைமன்னாரில் இருந்து ராமேஸ்வரத்துக்கு தரைவழி பாதை அமைக்கின்ற சம்பந்தமாகவும் உரையாடிவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் வந்ததனுடைய நோக்கம் அவருக்கு அரசியல் ரீதியாக நிறைவேறி இருந்தாலும் கூட மன்னார் மக்களுக்கு எந்த விதமான பயனும் கிடைத்ததாக தெரியவில்லை. எனவே இங்கிருக்கின்ற காணி விடுவிப்பு சம்பந்தமாக எந்த விதத்திலும் முன்னேற்றமோ அல்லது அதனுடைய முயற்சிகளோ எடுக்கப்பட்டதாகவும் இல்லை. இங்கிருக்கின்ற வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இந்த விடயத்தை கடுமையாக அல்லது வலிமையாக வலியுறுத்தியதாக கூட இல்லை. அவர்களும் ஆளுங்கட்சிகள் போல் ஜனாதிபதியினுடைய நிகழ்விலே ஆசுவாசமாக கலந்து கொண்டு சிறப்பித்துவிட்டு சென்று விட்டதாகவே மக்கள் குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். மன்னாரிலே இனிமேல் எதிர்காலத்தில் குடியேறுவதற்கு எந்த விதமான ஒரு நிலமும் இங்கு இல்லை. வன இலாகாவும் பறவைகள் சரணாலயம் என்கின்ற போர்வையிலும் காடுகளை பாதுகாத்தல், விலங்குகளை பாதுகாத்தல், கரையோரத்தை பாதுகாத்தல் என்கின்ற அடிப்படையில் சகல இடங்களும் வர்த்தமானிக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு துண்டு நிலமேனும் இனிமேல் மன்னாரில் மக்கள் குடியேற முடியாத அளவுக்குரிய உத்தரவாதத்தை அரசு மீறிவிட்டது. 1,20,634 ஹெக்டேரை வர்த்தமானப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் மொத்தமாக 2,21,220.7 ஹெக்டேர் நிலப்பரப்பு மன்னாரிலே இரண்டு திணைக்களங்களாலும் வர்த்தமானிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் தொல்பொருள் திணைக்களத்தினுடைய விவரமும் உண்டு. அதுவும் சேர்த்தால் இன்னும் மோசமான நிலைமை தோன்றலாம். இதிலே மாவட்ட செயலகம் இந்த காணிகளை விடுவிப்பதிலே 13,020.1 ஹெக்டேரை விடுவிக்குமாறு அரசிடம் கோரிக்கை விடுத்திருந்தது. அதில் 1513.31 ஹெக்டேரே விடுவிப்பதற்குரிய அனுமதி வந்திருக்கிறது. அந்த நிலங்கள் ஏலவே பயன்பாட்டில் விவசாய செய்கையிலும் ஏனைய செய்கையிலும் உள்ள நிலங்களைத்தான் சட்டப்படி விடுவிப்பதற்கு அரசு சம்மதித்திருக்கிறது. புதிதாக 12,801.72 ஹெக்டேரை காடுகள் வளர்ப்பதற்கு கோருகின்றது. அதில் வில்லேஜ் ஃபாரஸ்ட் என்கின்ற போர்வையிலே 1218.44 ஹெக்டேரை கோருகின்றது. முழுமையான விவரம்: நிந்தாவில் பொரஸ்ட் 8287.66 ஹெக்டேயர், முள்ளிக்குளம் பொரஸ்ட் 5283.77 ஹெக்டேயர், பாலம்பிட்டி பொரஸ்ட் மன்னிக்க வேணும் பாம்பாட்டி பொரஸ்ட் 3498.89 ஹெக்டேயர், மடு ஒதுக்கம் 18,016.77 ஹெக்டேயர், மடு மேலதிக ஒதுக்கம் 26,749.32 ஹெக்டேயர், மாவில்லு 4030.62 ஹெக்டேயர், அச்சங்குளம் 1405.8 ஹெக்டேயர், திருக்கேதீஸ்வரம் 328.1 ஹெக்டேயர், மடு தேசிய பூங்கா 6367 ஹெக்டேயர் பொரஸ்டும் உள்ளடக்கம். ஆதாம்பாலம் கடல் தேசிய பூங்கா 18,990 ஹெக்டேயர், வங்காலை பறவைகள் சரணாலயம் 4838.9 ஹெக்டேயர், ராட்சத குளம் கட்டுக்கரை பறவைகள் சரணாலயம் 3941.23 ஹெக்டேயர், விடத்தல் தீவு இயற்கை காப்பகம் 29,180 ஹெக்டேயர். இதில் 160 ஹெக்டேயர் அண்மையிலே 5/6/2024 வர்த்தமானியின் பிரகாரம் விடுவிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது 160 ஹெக்டேயர் விடுவிக்கப்பட்டதா அல்லது முழுமையாக 29,180 ஹெக்டேயரும் விடுவிக்கப்பட்டதா என்பதிலே தகவல் தெளிவில்லை. வில்பத்து வடக்கு மிருகங்கள் வசிப்பிடம் 617 ஹெக்டேயர்.
வைல்ட் லைஃப் ஃபாரஸ்ட் இணைந்தது 1813.83 ஹெக்டேர். இதிலே குளங்கள் கூட வைல்ட் லைஃப் ஃபாரஸ்டுக்குள்ளே இருக்கிறது. மொத்தமாக இருக்கின்ற கமநல அபிவிருத்தி திணைக்களத்துக்கு கீழே உள்ள குளங்களில் 448 குளங்களில் 83 குளங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளும், 26 குளங்கள் வைல்ட் லைஃபுக்குள்ளும், 33 குளங்கள் இரண்டும் சேர்ந்தும். ஆகவே இந்த புள்ளி விவரம் சொல்கின்ற இன்னும் ஒரு செய்தி, மிக மோசமான செய்தி. இந்த அதிகாரிகளினுடைய தகவல் தவறும், இந்த அதிகாரிகள் விட்ட மிகப்பெரிய தவறும், இந்த புள்ளி விவரத்திலே பாரிய முரண்பாடு இருக்கிறது. இந்த முரண்பாட்டை இதுவரை அவர்கள் கண்டுகொள்ளவும் இல்லை, யாரும் இதனை தீர்த்து கொள்ளவும் இல்லை. இரண்டு திணைக்களங்களினதும் மொத்தமாக ஒதுக்கீடு செய்து அறிவிக்கப்பட்டதன் பிரகாரம் 2,21,220 வர்த்தமானி பத்திரத்தின் பிரகாரம் கடலுக்குரிய இடங்களை கழித்தால் 12,500 ஹெக்டேர் கடலுக்கு கழித்தால் 8,720, பயன்பாட்டு நிலம் 39,920, புதிதாக ஒதுக்கத்துக்கு கேட்கப்பட்டுள்ள 12,801, புதிதாக வில்லேஜ் ஃபாரஸ்டுக்கு கோரப்பட்டுள்ள 1,218. இந்த மூன்றையும் கூட்டினால் 63,059 ஹெக்டேரை மன்னார் மொத்த நிலப்பரப்பில் இருந்து காணவில்லை. வடிவேலுவின் கிணத்து கதையை விட மோசமான நிலைமையிலே அரசாங்கம் எந்த விதமான ஒரு ஒழுங்கு முறையும் இல்லாமல் ஒரு திட்டமிட்ட வகையிலே இரண்டு திணைக்களங்களும் அரச ஏனைய பிரதேச செயலகங்கள், மாவட்ட செயலகங்களுடன் கூட ஒரு கூட்டு முயற்சி இல்லாமல் தான் தோன்றித்தனமாக வர்த்தமானி பத்திரம் விடப்பட்டுள்ளது. இதில் இருக்கின்ற 63,059 ஹெக்டேர் நிலப்பரப்பு மன்னார் நிலத்திலிருந்து மேலதிகமாக அவர்கள் வர்த்தமானிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நிலத்தை எங்கு போய் காட்டப் போகிறார்களோ தெரியவில்லை. இல்லாத நிலத்திலே காடு வளர்க்கப் போவதாகவும் சொல்கிறார்கள். இந்த இரண்டு திணைக்களங்களினுடைய செயல்பாட்டால் மன்னாரினுடைய அபிவிருத்தி முழுமையாக பாதிக்கப்படுகிறது. குளம் அபிவிருத்திகள் முழுமையாக தடைப்படுகிறது. கல்லாறு பிரதான குடிநீர் திட்டம் முழுமையாக கைவிடப்பட்டுள்ளது. பள்ளிமுனை கடல் ஆழப்படுத்துகை இல்லாமல் கைவிடப்பட்டுள்ளது. இலவங்குளம் பாதை திறப்பிலே பல்வேறு விதமான முரண்பாடுகள் இருக்கிறது. மேய்ச்சல் தரவை ஒதுக்கீடு செய்வதிலே தாமதம் ஏற்பட்டிருக்கிறது, அது செய்ய முடியாமல் இருக்கிறது. நீதிமன்ற வளாகம் இடமாற்றுவதிலும் பிரச்சனை இருக்கிறது. மொத்தத்தில் மன்னாரில் இனிமேல் குடியேறுவதற்கு எந்த விதமான ஒரு சிறு துண்டு நிலம் கூட இல்லை.
இந்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளும் சரி, ஏனைய அதிகாரிகளும் சரி, அறிவார்ந்து தெளிவார்ந்து செயலாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்களினுடைய தெளிவற்ற நிலையால் தான் இவ்விதமான மோசமான முரண்பாடான முன்னுக்கு பின்னுக்கான தகவல்கள், நான் கூறிய தகவல்கள் அனைத்தும் அரச வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்ட தகவல்கள். ஏனெனில் இந்த திணைக்களங்களினுடைய நெருக்கடியால் உணவு உற்பத்தி ஒரே பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. உணவு உற்பத்தி இல்லாமல் மனிதன் உயிர் வாழ முடியாது. வெறுமனே இயற்கையை மாத்திரம் வைத்துக் கொண்டு உயிர் வாழ முடியாது. காடுகள் தேவை சுவாசத்துக்கு, அதில் மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. அதைவிட முக்கியம் உணவு உற்பத்தியும் வாழ்வியலுக்குரிய பிரதேசமும், அதனை ஏற்பாடு செய்ய வேண்டும். அரசு இவ்வாறான முன்னுக்கு பின்னான முரண்பாடுகளை களைந்து இவற்றையெல்லாம் விடுவித்து ஒரு உணவு உற்பத்திக்கும் வாழ்வியலுக்கான ஒரு நோக்குக்கும் இடமளிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. மன்னார் தீவு பகுதியிலே காற்றாலை அமைப்பதை நாங்கள் முற்றாக எதிர்க்கிறோம். நாங்கள் காற்றாலை எதிர்க்கவில்லை, தீவு பிரதேசத்தில் காற்றாலை அமைப்பதை எதிர்க்கிறோம். அதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்திலே விரைவில் வழக்கு தாக்கல் செய்வதற்குரிய வேலைகளையும் நாங்கள் செய்து வருகிறோம். அதே போல கனியமண் அகழ்வைக்கும் எதிராக நாங்கள் நீதிமன்றம் நாட இருக்கின்றோம். அதில் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறோம். பலருடைய காணிகளை அடாத்தாக அபகரித்து சட்டவிரோதமான உறுதிகள் எல்லாம் எழுதி ஆட்சி முழுச உறுதியின் பிரகாரம் அபகரிக்கிறார்கள். 3-4 குழுக்களாக சேர்ந்து மன்னார் தீவு பகுதியிலே இந்த விடயங்களை மேற்கொள்கிறார்கள். ஆகவே பாதிக்கப்பட்டவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.